ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹேர் ரிலேட்டடான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனே பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வேணாம்னு நினச்சிங்கன்னா தட்டி விட்டு போகலாம். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு ஹேர் ஃபால் கிடையாது, டேண்ட்ரஃப் இல்லை, ஆனால் என்னமோ தெரியல, எங்கள் முடி கம்மியாக இருக்குது, சொட்டை ஆக போகிற மாதிரி இருக்குது, சொட்டை ஆயிடுச்சு. அட்லீஸ்ட் இருக்கிற முடியை பாதுகாத்துக்கணும், புது முடியே வரலையே. நானும் வந்து பார்லருக்கு போயிட்டு நிறைய ஸ்பா பண்ணியிருக்கேன், ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன், நிறைய சிரம்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். நானும் மெயின்டைன் பண்ணுறேன். தனியாக சோப்பு வச்சுருக்கேன், தனியாக சீப்பு வச்சுருக்கேன், தலையாணி வச்சுருக்கேன், எல்லாமே வச்சு தான் நான் பண்ணுறேன். எனக்கு வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். முழுக்க முழுக்க நீங்கள் பாருங்கள். இது நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு எப்படி நம்ம ஹேர் க்ரோத் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்றது அந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். எந்த ஒரு விஷயமே வந்து ஒரு 1 or 2 time பண்ணிட்டு உடனே நம்ம ரிசல்ட் எதிர்பார்க்கறது அப்படிங்கிறது பெரிய தப்பு. ஏன்னா நம்ம டிவி ஆடோ இல்லை மேஜிக் ஷோவோ பண்ண போகிறது கிடையாது. இது ஒரு ஹேர் க்ரோத் ஜேர்னி. கொஞ்சமாதும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா ஆட் மாதிரி ஒரு தேய்ச்சோன்னே 10 செகண்ட்ல அவ்வளோ தூரம் வரும் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். மினிமம் இந்த அளவுக்கு நீங்கள் ஹேர் க்ரோத்தை பார்க்கணுன்னாலே ஒரு 4 மந்த் டைம் நீங்கள் வெயிட் பண்ணணும். மினிமம் 4 to 6 month நீங்கள் வெயிட் பண்ணாதான் உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு தெரியும். அது வரைக்கும் நீங்கள் கான்சியஸாக பண்ணணும், அதுக்கான எஃபர்ட் போடணும். சும்மா கிடச்சிடாது. நல்ல விஷயங்கள் வெயிட் பண்ணி தான் பண்ணணும். அதுக்கு எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் கிடைக்கும். ஓகேவா? சரி, ஓகே, என்ன பண்ணலாம், என்னெல்லாம் திங்ஸ் வச்சு நம்ம பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து சின்ன வெங்காயம், அரிசி கழுவுன தண்ணி, இந்த ரெண்டே திங்ஸ் வச்சு தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் சின்ன வெங்காயத்தை பற்றி நான் சொல்லிடுறேன். நான் வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட், ஊர் பக்கா வில்லேஜ் தான். எங்கள் ஊர் சைட்லலாம் நீங்கள் மீன்ஸ் நான் பார்த்தது எப்படின்னா, டெலிவரி பண்ணவங்களுக்கு நாட்டுக்கோழி குழம்பு வந்து எப்படி செய்வாங்கன்னா, நாட்டுக்கோழி அடித்து நிறைய சின்ன வெங்காயம் உரித்து அதை ஒரு சாறு மாதிரி வச்சு வீக்லி ஒரு 3 டைம் 4 டைம் எவ்ரிடே, முடிஞ்சவங்க எவ்ரிடே கூட கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெலிவரி பண்ண டைம்லலாம் ஹேர் லாஸ் நிறைய இருக்கும். நிறைய பேருக்கு தெரியும் அந்த டெலிவரி பண்ணவங்களுக்கு எவ்வளோ ஹேர் லாஸ் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஹேர் லாஸ் கண்ட்ரோலுக்காக அது கொடுப்பாங்க. Not only hair loss control, ஆனியனில் anti accident இருக்கிறதுனால அந்த டேமேஜ் செல்ஸ் கூட வந்து ஒரு போராடுற ஒரு தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாத பிளட் சர்க்குலேட் பண்ணி புது முடி வர வைக்கிறதுக்கு. அப்புறமா not only delivery, இப்போ இந்த ஃப்ராக்சர் ஆகிட்டு கை உடைஞ்சிருக்கு, கால் உடஞ்சிருக்கு, சம்திங் அந்த மாதிரி வீட்டில் நம்ம ரெஸ்டிங்கில் இருக்கோம்னா அப்போ கூட தான் நாட்டுக்கோழி குழம்பு கொடுப்பாங்க. ஏன்னா அது அவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது. நானும் எங்கள் ஊர் சைடு பெருசாக பெரிய வெங்காயம்லாம் நாங்கள் யூஸ் பண்ணதே கிடையாது. சிட்டி லைஃப் வந்ததுக்கு அப்புறம் தான் அது ரொம்ப லேசி ஆயிடுச்சு. எதுக்கெடுத்தாலும் டக்குன்னு ஒரு வெங்காயத்தை வெட்ட குழம்பு வைக்க. பட் நாங்கள் அப்படி இல்லை, மோஸ்ட்லி சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாத பச்சடி கூட நாங்கள் சின்ன வெங்காயத்தில் தான் யூஸ் பண்ணுவோம் மோஸ்ட்லி. அதுக்கு டைம் ஆனால் கூட நாங்கள் அதுதான் யூஸ் பண்ணுவோம். அதனாலவோ என்னவோ தெரியாது எனக்கு லாங் ஹேர். ஸோ Not only out, intake கூட அவ்வளோ ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறேன். இப்போ உங்களால் முடியும், உங்களால் பண்ணிக்க முடியும், சமைக்க முடியும், டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா மோஸ்ட்லி நீங்கள் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் கட் பண்ணி, பெரிய வெங்காயமும் அதே தான், பட் சின்ன வெங்காயம் இன்னும் ஹெல்ப்ஃபுல்னு நான் சொல்ல வரேன். ஓகே, இருக்கட்டும். அப்புறமா ரைஸ் வாட்டர் எதுக்கு அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒரு சிலருக்கு வந்து இப்போ நம்ம அந்த ஆனியன் சாறு எடுத்து தான் அந்த வந்து எங்கே கம்மியாக இருக்கோ அவங்கெல்லாம் தேய்ச்சி நம்ம ஹேர் வாஷ் பண்ண போகிறோம். எரியும், லைட்டாக ஒரு எரிச்சல் இருக்கும். ஸோ இந்த ரைஸ் வாட்டரோட மிக்ஸ் பண்ணும்போது அது பெருசாக தெரியாது. ஏன் ரைஸ் வாட்டர் வாட்டரே கலந்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ரைஸ் வாட்டரில் வந்து vitamin B and vitamin E இருக்கிறதுனால அது ஹேர் க்ரோத் ஜேர்னிக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம ரைஸ் வாட்டர் எடுக்க போகிறோம். எப்படி பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன வெங்காயமும் உரிச்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் அரிசி கழுவுன வாட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா கழுவி எடுத்துட்டு இது நல்லா வந்து ஒரு இந்த மாதிரி குட்டி உரல் நான் இதுக்குன்னே வச்சுருக்கேன். இது சொப்பு சாமான் வாங்கும்போது வாங்கினது. சரி இதுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இது இந்த குழந்தைங்க கையில் காலில் போட்டுருன்னு சொல்லிட்டு பிடுங்கி வச்சுட்டேன்.
பின்பு உலக்கையால் குத்தவும்.
ஸோ இதில் நல்லா இடிச்சிட்டு, இல்லை எனக்கு இடிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் மிக்சியில் 2 ரவுண்ட் எடுத்து அடிச்சுக்கலாம். அது அந்த இந்த மாதிரி ஒயிட் கிளாத்தில் அந்த சாறு புழிஞ்சு எடுத்து அந்த ரைஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே can, நீங்கள் அப்படியே கூட காட்டன் ஸ்பாஞ்ச் வச்சு தொட்டு வைக்கலாம். பட் ஸ்ப்ரேனும் போது உங்களுக்கு ஈவனாக போகும் அப்படிங்கிறனால வீட்டில் கண்டிப்பாக ஸ்ப்ரே can இருக்கும், அது நீங்கள் ஊற்றி வச்சுக்கணும். நான் கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுருக்கேன், ஏன்னா எனக்கு இந்த இங்கே மட்டும் தான் தேவை இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஊற்றி எடுத்து வச்சுட்டு, எப்போவுமே வந்து ஒரு விஷயம் எல்லாருக்கும் எல்லா விஷயமே சேரும் அப்படின்றது இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்கின் இருக்குது, ஹேர் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் வந்து செட் ஆகிக்கும், செட் ஆகாது. அதனால லைட்டாக இங்கேயோ இல்லை இங்கேயோ பேட்ச் டெஸ்ட் மாதிரி பண்ணுங்க. இது வந்து ஈட்டபிள் தான், டெய்லியும் நம்ம சாப்பிட்ற அந்த வெங்காயமும் சாப்பிட முடியும், ரைஸும் சாப்பிட முடியும். இருந்தாலும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணுங்க. ஏன்னா டக்குன்னு வந்து எல்லாருக்கும் சேர சளி பிடிக்கும், ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும், இருமல் வரும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், நல்லா வெயில் அடிக்கும் போது பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி வந்து என்னதான் வந்து நீங்கள் ரைஸ் வாட்டர் கூட ஆனியன் நீங்கள் மிக்ஸ் பண்ணி அது பண்ணாலுமே வந்து லைட் எரிச்சல் இருக்கும். ஆயில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பெருசாக தெரியாது. நான் ஆல்ரெடி ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். சரி ஓகே, எனக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு அங்கே லைட்டாக கம்மியான மாதிரி இருக்குது. ஸோ உங்களோட சேர்ந்து நானும் ஹேர் க்ரோத் ஜேர்னியில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணி வச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரே கேனில் எடுத்து வச்சுட்டு ஈவனாக பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே மசாஜ் பண்ணிடுங்க. அவ்வளோவா எரிச்சல் இல்லை. ஆனியன் வாட்டர் வந்து நம்ம கண்ணுக்கிட்ட கொண்டு போவேணாம், உரிச்சாலே ஒரு மாதிரி எரியும், தூரமாக வச்சிருந்தாலே எரியும் இல்லையா? நான் இப்போ கண்ணு பக்கத்தில் தானே ஸ்ப்ரே பண்ணேன், பெருசாக எனக்கு எரிச்சல் தெரியல. ஆல்ரெடி நான் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டனால என்னன்னு தெரியாது. இது நான் சொல்லலைங்க, நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க சின்ன வெங்காயம் அவ்வளோ நல்லதுன்னு. அது மட்டும் இல்லாதம கூகுள் அதுலேயும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ ஹெல்ப்ஃபுல் இருக்குன்னு. அது பார்த்துட்டு நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன்.
நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடி லைட்டாக இங்கேயோ இங்கேயோ செக் பண்ணி உனக்கு பேர்னிங் இல்லை, எந்த தொந்தரவும் இல்லைன்னா நீங்கள் பண்ணலாம். பட் நல்ல வெயில் அடிக்கும்போது நீங்கள் பண்ணணும், கண்டிப்பாக சளி பிடிக்கும். அண்ட் ஒன் மோர் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் நான் சொல்லிடுறேன். நம்மளோட ShikaaHerbals oil இருக்கு இல்லையா, அதில் சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, வாங்க அப்ளை பண்ணலாம். பிச்சு பிச்சுன்னு இருக்குது. ஆயில் தேய்ச்சி இல்லையா? லைட்டாக ஆனியன் ஸ்மெல் இருக்கும். நம்ம தான் வாஷ் பண்ணிடுவோம்ல, ஹேர் வாஷ் பண்ணிட்டா போயிடும். ஹேர் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் சீரம் போட்டீங்க அப்படின்னா பெருசாக தெரியாது. ஸோ இது மாதிரி கண்டினியூஸாக ஒரு 4 மந்த் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் வரலன்னா என்னென்னு கேளுங்க. அப்புறம் என்னங்க, இதே மாதிரி அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் நான் எப்படி வீட்டிலேயே ஹேர் ஸ்பா பண்ணுறது, காசே இல்லாமல் வீட்டில் உள்ள திங்ஸ் வச்சு எப்படி பண்ணலாம், அதனால என்ன யூஸ் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும்.
வரட்டா.